தளபதி இந்த பாய் பட்டு விட்டு பிரச்சனை போயிருங்க. நல்லா ஸ்டாலின் டிஎம்கே மட்டும் பாத்துக்க.
ஏன் பண்ண ஏன்?
எவ்வளோ வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏய், அதான் ஏற்கனவே போட்டாச்சு.
சிஞ்சாங்க வேற வந்திருக்கேன். வத்தா பக்கா டிஎம்கே பாத்துக்கோ.
யாரு அப்பனா சங்குன்னு நெருப்பிடுவாங்க.
மாப்பிள்ளைக்கு மேலே என்னோட டிஎம்கே வேலை கூப்பிடுறீங்க.
ஏ அவன் 16 மினிட்ஸ் நீ கால் பண்ணிட்டாங்க.
அவ்வளோ டேபிள் லிங்கா கிடந்தேன்.
பாத்தியா ஆள் இறங்கிட்டாங்க பாத்தியா? அவன் செம்மையா பிடிப்பாங்க ஸ்ட்ரைக்கு. யாரு போல ஃபர்ஸ்ட் ரவுண்டு ரெண்டையும் போட்டு கால் அடிக்கிட்டாங்க பத்தியா மாதிரி வந்து எதுக்கு நம்மளுக்கு?
அப்பா கிளாஸ் உடம்பு தண்ணி மட்டும்.
இந்த மாதிரி
ஏய் தள்ளுங்கடா பட்டீங்க, எந்திரிங்கடா, பாயிண்ட் போடுறா. இங்க
பாயிண்டா?
இது வார தள்ளி ரெண்டு பாயிண்ட் போடு, இங்க போடு.
ஏய் பாயிண்ட போடுங்கடா.
இங்க பாரு அஸ்கரி, லைட்டை தள்ளிக்க பாயிண்ட் போடுன்னு சொன்னேன். ரெண்டாவது ரவுண்டுக்கு இங்க மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு. தள்ளி நின்று அதனால ஓரமா நின்னு பேசிக்கிங்க.
மூன்றாம் பரிசு வழங்கிய சேது சச்சா அவர்களை சேது சச்சா வருக வருக என கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பாயிண்ட் கரெக்டா போடுறா. அது எந்த ஊர் என்கிட்ட கேள்வி. அது வந்து
அவர்களுக்கு
ஒப்பிலாண்டா, அது மாறி விடுறா.
மாத்திக்கிட்டு போட்டு விட்டுறாங்கடா.
அவ்வளோ இப்போ
ஆமா, அந்த ரெண்டு பாயிண்ட் எடுத்துறாங்க.
இல்லைண்ணா யாரோட போனா
பாயிண்ட் தப்பா தப்பா போட்டு விட்டுறாங்கடா.
பாயிண்ட் எடுத்துடா.
அவர்களுக்கு சேட்டண்ணன் தற்போது பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
ஆ வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க.
வாடா, எந்திரிங்க வா, நீ எந்திரி, எந்திரி இங்க நில்லு வா.
அப்போ மட்டும் வாங்கி வாங்கிக்கோ.
நீ மைக்கு நீ இங்கிட்டு வா, கொஞ்சம் நில்லு. ரெண்டு பாயிண்ட்
ஐயா புள்ளி புரிந்து நைட்லாம் வேற மாதிரி இருக்கு.
அது அவன் என்கிட்ட பேசிக்கிறாங்க, நீ மைக்கில் பேசி விடு.
டேய் பாயிண்ட் சொல்லுங்கடா. ஆளுகிட்ட குடுறா. போய் பேச யாரா பேசுங்கடா. என்ன
வர சொல்றா, பாயிண்ட் போடுறா. அங்கே போய் நின்னுட்டியா?
கொஞ்ச நேரம் இப்போ யாரா பேசுங்கடா.
இப்போ வரும் வரும் வரும்.
இல்ல, நீ அங்க நின்னுக்கோ. அதுக்கு அகட்ட போய் நீ குடு. யாரும் ஆள் நிக்க கூடாது. கரெக்டா பாயிண்ட் போடுறா.
பாயிண்ட் பண்றா.
சொல்லிக்கோ.
நீ அனௌன்ஸ் பண்றா.
Point goes to Mariyur 3-2.
ஏ மாறி பாயிண்ட். டேய் மைக்ல சொல்லிக்கிட்டே இரு, மைக்ல சொல்லிக்கிட்டே இரு.
Point goes to Mariyur 3-2.
Point goes to Mariyur 3-2.
Point goes to Oppilan 3 all.
Point goes to Oppilan 3 all.
ஹுசேனு,
ஏய், என்ன
ஃபஸ்ட்டு என்ன
நீ பைக் இருக்க உன்ட்ட பைக்கு
பாத்து வெளியே வந்துட்டு உட்காந்துருக்கான் போல.
ஏன்
அது மழை மழை நிற்க தான்
இவன்ட்ட கொடுத்தீங்கன்னா நச்சப்பட்டா
Point goes to Mariyur.
Point goes to Mariyur 4-3.
உட்காந்து.
சரியான சார். அது ஒன்று இங்கே போனால் இங்கே போடுதேன். ஒன்றும் இல்லை, யாருக்காவது கொண்டு வாங்க போகிறேன் நான்.
ஏ சேக்கே ஒண்ணு போதும்.
யாரா
சொல்ற கேள்வி, வாங்கிட்டு போட்டு போ. வாங்கிட்டு வா, அங்க இருக்கு, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இருக்குது.
இப்போ ஒரு பாயிண்டா?
4 all 4 all 4 all.
4 all point.
Point goes to Oppilan.
Point goes to Oppilan 5-4.
இந்த ஒரு நிமிஷம் இரு, இந்த ஒரு
Point goes to Mariyur.
Point goes to Mariyur 5 all.
உட்காருங்க மச்சான்.
இல்லை இல்லை, நான் பாவம் தான் எனக்கு.
Point goes to Oppilan 6-5.
14 ஒரு 2 பாயிண்ட்.
Point goes to Oppilan 7-5.
ஏய் ஓடி
Point goes to Mariyur 6-7.
தம்பி. சரி sir.
Point goes to Oppilan 8-6. Point goes to Mariyur 7-8.
Ganesh போட்டுருக்கான் போல.
யாரு?
போய்
அனேஷ் போடக்கூடாது.
பேசுகிற நம்ம ஒரு நிமிஷம் என்ன டாக்டர் கூட்டு
ம்
Point goes to Mariyur 8 all.
அப்போ நம்ம டீம்லேயும் எல்லாத்தையும் உட்கார வைப்பாங்க. அம்புடும் போயிட்டு இருக்கு.
அப்படி சொல்றியா?
ஆமாம்.
இப்போ வேணாம்.
Point goes to Oppilan 9-8. Point goes to Oppilan 10-8.
25. 25.
24 25.
Ball away. Point goes to Mariyur 9-10.
உனக்கு செக் பண்ண போதும்.
Point goes to Oppilan 11-9.
ரெண்டாவது குடிச்சோம்டா பாக்ஸ்ல இறங்கும்போது கையை பிடிச்சி நேற்று மாமா சொல்லி அடிக்காமப்பா. நீ வேற சரியான போதையில குடிச்ச மணிக்கு படுத்து நீ
அவன் சொன்னான்டா.
Point goes to Mariyur 10-11.
போயிட்டில, நீ தானே இருந்த குடிச்ச குடிச்ச.
இல்ல இல்ல, அவன் சொன்ன எனக்கு
இன்னொன்னு தெரியும்ல, நீ போயிட்டில பைக்ல அரை மணி படுத்து கிடக்கேன். அப்படி பைக்ல தலையை வந்து கிடக்கேன்.
சொன்னான்,
என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு
நீ என்னடா போல என்ன எந்திரிக்க மாட்டியா அப்படின்னு ஜவலாம் சொன்னான். ஏடா பைக்கில் தூங்கிடுவீங்கடா.
Point goes to Mariyur 11 all.
Ameen தான் கேட்டேன். அமீன் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க அமீன் கொண்டு வந்து சாப்பாடு யாரும் சாப்பிடல. அமீன் சாப்பிட்றாங்க, சாப்பிட்றதுக்கே படுத்து கிடக்காம்பா. அரை மணி நேரம் இருக்கும்பா.
விஷயம் இல்லை,
முஸ்லீம் சேர கொடுத்துட்டு போச்சு.
விஷயம் வேணாம், போயிட்டு அதான் லாவா
Point goes to Oppilan 12-11.
இன்னும் ஒரு டீமும் இறக்கி விட்ருக்காங்கப்பா, நீ தேவையில்லாம.
தயவுசெய்து விளையாடுறவங்க சும்மா பிணையாது.
விளையாடுவாங்க விளையாடுவாங்க.
இது அது மாதிரி கிரிக்கெட் போடுறாங்க.
என்ன கொட்டை ஃப்ரெண்ட்ஸ், கொட்டை ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டீம் ஒன்று இருக்குல்ல, கொட்டை ஃப்ரெண்ட்ஸ். கொட்டை.
அப்படி வாங்க போனா ஃபஸ்ட்டு என்ன பண்ண சொல்லிருக்கான்பாடா.
இந்த கொட்டை இருக்கான்ல.
இப்போ அவன் வெறும் ஒரு டீமாக இறக்கி விட்டாங்க.
Point goes to Mariyur 12-13.
அப்புறம் ஏன்டா போடா அப்படிங்கிற ரெண்டாவது ரவுண்டு
டேய் சிக்கந்தரு
தம்பி. டேய் ஏய்
Point goes to Mariyur
வாடா இங்க.
முண்டை
13 all.
நீ யாரும் இல்ல, நீ ஒரு டீம் விளையாட வேண்டியடா.
விளையாட முடியாது. ஏன்டா அப்படி இது ரெண்டாவது ரவுண்டு ஓடுக்குதா? எப்படி விளையாட முடியாது?
ஏ அது செகண்ட் போட்டு நம்ம டீம் ரெண்டு டீம் வெளியே போட்டுவிட்டு ஒரு டீம் உள்ள கொண்டு போயிடுவோம். மூணாவது ரவுண்டு பேச.
ஆட நீ இது குட்டி
ஏ அவங்க தண்ணி டீம் செட் பண்ணி வச்சிருக்காங்கப்பா.
அப்படியா?
யாசர் இருக்கான், என்ன ஆள் இருக்குப்பா ஒரு 6 பேர்.
Point goes to Oppilan
யாசரு நீ அப்புறம் மாப்பிள்ளை ஒருத்தன் இல்லையா?
14-13.
வந்துட்டு இருந்தேன்ல ஜோல்லா, சேக்கன் இருக்குல்ல, புக் வாங்கி கொடுத்தோம்ல, இவன் பைக்கில் ஏற்றிட்டு போனான் பாரு.
உள்ள
மச்சான், யாரு?
யார் வைக்கிறா?
அப்படியா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் அல் பிஸ்மி ஏர்வாடி Vs இம்ரான் பிரான்ஸ் ஒப்பிலான்.
வேணாம் இறங்குறேனா? வேண்டாம் போல. கபடி. சரி சரி
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாட வரலடா ஒரு டீம் சும்மாடா இருக்கு.
சரி. நீ
இவங்க சும்மா இருக்காங்க. ஒரு டீம் விளையாட.
நான் தான் உங்களுக்கு இருக்கேன், இறங்கணும். என்ன
ஒரு டீம் இறங்க போறாங்க. அதுக்கு 6 பேர் மிச்சமாக தான் இருக்கு. எப்படியும்
Point goes to Mariyur 15 all.
இவன் அதுக்கு விட்டுருங்களேன், இவன் தப்பு பண்ணி இவன் நல்லா விளையாடுங்க. இவன் தழும்பு பார்த்தாலே இவன் நிறைய உந்திருப்பான் தெரியுது.
நீ வேறயா? ஏன் ஏன் ஓட்டுருக்கியா?
ஏன் இப்படி இறங்குன?
Point goes to Mariyur 16-15.
அத்தை கொடுத்த முண்டை என்ன சொல்லுங்க? என்ன வாய் என்ன
தலைவா
வாய் மீங்கின மாதிரி இருக்கு.
என்ன என்ன
எங்கேயும் ஊமை குத்து வாங்கிட்டியா?
இல்ல திருப்பி அதே match தான், வேற மேட்ச்ல மாறாது.
Point goes to Mariyur 17-15.
அதே மேட்ச் தான் அப்படியே கொஞ்ச நேரம் சென்று ரெண்டாவது ரவுண்ட் போட்டு அடுத்து உங்களுக்கு மூணாவது வேற மேட்ச்ல மாறாது.
Point goes to Mariyur 18-15.
இதுக்கு அடுத்து
இதற்கு அடுத்தபடியாக ஆட இருக்கும் அணியினர் இம்ரான் பிரான்ஸ் ஒப்பிலா அணியினரும் மற்றும் அல் பிஸ்மி ஏர்வாடி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெருநாயகம் ஒரு சார் அடிக்கலாம் அனௌன்ஸ் பண்ணிரு. மூணாவது
இந்த இவர் இருக்கா தெரியுமா? இந்த குண்டா இருக்கா அப்படி இருப்பாங்க. ஆ அங்கே இல்லைப்பா கொந்தால. ஏ அந்த இந்த சைடு நிற்க அப்படி குண்டா ஒரு ஆள் இந்த பிளாக்கறாருல அவர் விட்டு நாங்கள் வந்து விளாண்டு நானும் காசு பண்ணி விளாண்டோம்.
Point goes to Mariyur 19-15.
அவர் டீம் பேர் என்ன தெரியுமா? ஆ அவர் டீம் பேர் எங்களுக்கு அங்கே மேட்ச் என்ன தெரியுமா? முடிஞ்சா பிடிச்சி பாரு கோந்தாள். அவர் பேர் கோந்தாள். முடிஞ்சா பிடிச்சி பாரு கோந்தாள். அப்புறம் டீம் அப்புறம் நான் என்ன தெரியுமா? முடிஞ்சா அடிச்சு பாருங்க உமா.
யாரு?
டீம் கொடுக்க போயாச்சு. ஸ்பான்சர் குடிச்ச கண்ணு. ஏ சும்மா இருப்பா நீ வேற.
Point goes to Oppilan 16-19.
வாங்க விளாட்ற நானும் காசு விளாண்டப்பா எம்பிகே ஃப்ரெண்ட்ஸு இந்த ஈருவெளிண்டு. அப்புறம் டீம் பேர் முடிஞ்சா பிடிச்சி பாரு கோந்தால ஒன்று போட்டு போயிட்டு. அப்போ நம்ம எப்படி கொடுக்கணும்?
அவன் 30 இட்லி சாப்பிட்டான்.
Point goes to Mariyur 20-16.
மூக்கியூரில் சரியான முடியும்.
அவன் காலைல மட்டும் 30 இட்லி சாப்பிடுவேன். இடையில ஆம்லேட்டை சாப்பிட்டேன் போல.
அதான் போலீஸ் வந்து அது யாருப்பா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு விசாரிச்சுருந்தாங்க.
எப்படி
Point goes to Mariyur 21-16.
கவியில்
இதற்கு அடுத்தபடியாக ஆட இருக்கும் அணியினர் அல் பிஸ்மி ஏர்வாடி அணியினரும் மற்றும் இம்ரான் பிரான்ஸ் ஒப்பிலான் அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் பேர் என்ன தெரியல. ஆனால் கோந்தால கோந்தால
அவன் கோத்தாலைக்கு சாப்பாடு வழங்கப்படும் சொல்றான்.
ஏய் சும்மா இரு, பையன் வேற அசிங்கம்.
Point goes to Mariyur 22-16.
ஏய் sound, ஏய் சவுண்டு இருக்கு, சும்மா இரு நீ வேற.
38ல அவருக்கு வழங்கப்படும்.
ஏய் சும்மா இரு மச்சான், நீ வேற. ஆமா நல்லா விளாடுறாங்க.
Point goes to Oppilan 17-22.
super விளாட்றப்பல அவரை போட்டு ஏன்டா நீ பணிய அவன் பணியாங்கடா பாவம் நல்லா விளாட்றாப்புல. வரவேற்று வந்திருக்காப்புல. அதனால் ஏ வேற மாதிரி விளாட்றான், நீ வேற விட்டு.
Point goes to Oppilan 18-22.
இது அஸ்கர் அவருக்கு வெங்காய போண்டா வழங்கப்படுங்க.
ஏ மச்சான், தயவு செய்து பெணையாம இரு.
ஏ
கேக்கு மைக்கில் அதோட அமைதியா இருந்து இல்லைன்னா எந்திரிச்சு போயிட்டு
கேக்கு, நீ பேசுற கேக்குது.
நாங்க கேக்கு.
Point goes to Oppilan
சும்மா போதே
19-22.
நீ பணியாம இருப்பா, அவர் என் ஃப்ரெண்டு.
சும்மா இருப்பா பெணையாம.
இவங்க புண்டே மூடு.
Point goes to Mariyur 23-19.
இது மாரியூர், அது ஒப்பிலானா?
ம் ஆ அது மாதிரி.
அது மாறி வந்து ஒப்பிலாங்க.
அது மாரியூரா?
அதே மாதிரி
இது ஒப்பிலானா?
Point goes to Oppilan 20-23.
அவர் என்ன டேபிள் தூக்கி
இது நம்மளுக்கு
இது நம்ம
எதுக்குடா என்னடா அது?
நம்மளுக்கு எதுக்கு பள்ளியாசல்
கேரளா பர்மிஷன்
கீழே
சும்மா கொடுக்குறாரா?
இது எங்க இருக்கு? உள்ள
இது மேலே வைக்கிறதுக்கு மேலே கப்ப தூக்கி வை, அவ்வளோதான்.
என்ன
இது ஏன்டா இங்கே அங்கேயே கொண்டு வந்துடுவோம்.
இல்ல அப்புறமா இருக்கும் அங்கிட்டு பின்னாடி.
ஆமாம் ஆ சரி சரி.
ஏ இங்க வச்சுதான்டா கொண்டு போனேன். என்ன கேரளா பர்மிஷன் வாங்கிட்டியே?
Point goes to Oppilan 21-23.
இல்ல
போன் சொல்லி
ஏ அவர் ஒரு ஆளாப்பா அடிக்காரு.
Point goes to Mariyur. Set point Oppilan 21.
ஒரு ஆள் 6 பேருக்கு ஒரு ஆள் வர்றாருன்னா அது கஷ்டம்.
18.
ம் பொன்னாடு ஒன்று இருக்கு. அவர் கொஞ்சம் வழங்கி விட்ருவாங்க.
Match win by மாரியூர். எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த ஒப்பிலான் அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், அவரை கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு. அண்ணே அண்ணே வாங்கண்ணே.
சும்மா சும்மா இரு மச்சான்.